இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
நம்மளோட மாமன்றத்தில் முக்கியமான தலையாய ஒரு பொறுப்புனா இந்த சமய கல்வியை கொண்டு போய் சேர்க்கணும். இந்த நாட்டில் இருக்கும் அனைத்து இந்து பெருமக்களுக்கும் இந்த சமய கல்வியை கொண்டு போய் சேர்த்தோமா இந்த பிரச்சனைகள் தீரும்ன்றத. சமய கல்வி இருந்தவன் மதம் மாறுறதுக்கு சிரமப்படுவான்.
மலேசிய இந்து தர்ம மாமன்றம் தனது 2025ஆம் ஆண்டு மற்றும் 2028ஆம் ஆண்டுக்கான பொறுப்பாளர்கள் நியமனம் இனிதே நடந்தது. புக்கிட் ரோதான் சக்திபுரம் ஸ்ரீ சக்தி தேவஸ்தான மண்டபத்தில் இந்நிகழ்வு நடைபெற்றது. முன்னதாக யாகம் வளர்த்து அதன் பின் விநாயகருக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் மாமன்றத்தின் தேசிய தலைவர் திரு ரிஷி வடிவேலு நியமன கடிதத்தை எடுத்து வழங்கினார். ஊடகவியலாளர்கள் சந்திப்பின் போது மாமன்றத்தின் தேசிய தலைவர் திரு ரிஷி வடிவேலு கூறியதாவது:
ரிஷிகுமார் வடிவேலு, மலேசியா இந்து தர்ம மாமன்றம். நீங்க பாத்தீங்கன்னா கடந்த 27ஆம் தேதி ஜூன், 29ஆம் தேதி ஜூன் அன்றைக்கு நம்மளுக்கு வந்து மாநாடு நடந்தது. ஐயா 12 வருஷத்துக்கு முன்னே 12 வருஷமா மாமன்றத்துல தலைமையகத்துல பொறுப்புல இருந்தாங்க. ஐயா வந்து ஒரு சிறப்பான ஒரு ஒப்படைப்புதல் செஞ்சிருந்தாங்க. அன்றைக்கு வந்து எனக்குமே வந்து அன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸாக தான் இருந்தது. அதனால மற்ற நியமனங்கள் அங்கே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்ததுனால இன்றைக்கு நம்ம என்ன யோசிச்சு செஞ்சோம்னா ஒரு கணபதி ஹோமத்தோட ஆரம்பிக்கிறோம். ஒரு ஆன்மீக இயக்கமா இருந்து ஒரு சிறப்பான ஒரு கணபதி ஹோமம் செய்து இன்றைக்கு கிட்டத்தட்ட பார்த்தோமாக்கா 47 பேர் இன்னைக்கு வந்து பொறுப்பேற்கும் விழான்னு சொல்லியிருக்கோம். அதை இது வந்து ஒரு பதவி இல்லை, இது ஒரு பொறுப்பு, இது சமுதாய கடப்பாடோட மாமன்றத்துல இந்த சமயத்தை காக்கணும் அப்படின்றத செய்யணுன்றதுக்காக இன்றைக்கு காலையில 7:30 மணிக்கு கணபதி ஹோமம் ஆரம்பிச்சு அபிஷேகம் செஞ்சு நம்மளோட ஆலோசகர் சிவஸ்ரீ முத்துக்குமார குருக்கள் ஐயாவோட தலைமையில இந்த பொறுப்பு நடந்தது. நம்மளோட ஐயா மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ஐயா ராதாகிருஷ்ணனும் நம்மளோட இருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. நம்மளோட லெப்டினன்ட் கர்னல் ஐயாவோட துணைவியாரும் நம்மளோட வந்திருந்தாங்க. ரொம்ப பெருமையா இருக்கு. எல்லா தலைவர்களும் எங்களோட சேர்ந்து இந்த பொறுப்பு இருக்கும் விழாவுக்கு வந்து எங்களோட இருந்தது வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. நாடு தலைவரில் எல்லா பொறுப்பாளர்களும் வந்திருந்தாங்க. இன்றைக்கு ஆடி மாசம் நிறைய நிகழ்ச்சி நடந்திருக்கு. இன்னைக்கு சனிக்கிழமை ஆசிரியர்கள்லாம் நிறைய பேர் வர முடியாத சூழ்நிலையில் இருந்தாலும் எங்க கூட வந்து கலந்துக்கிட்டாங்க. அதுல தெரியுது நம்மளோட இந்த கடப்பாடு, அந்த பொறுப்பு எந்த அளவுக்கு இருந்ததுன்றதை ரொம்ப மகிழ்ச்சியோட தெரிவித்துக் கொள்கிறோம். மாமன்றம் கிட்டத்தட்ட 43 வருஷம் இருந்தது. லெப்டினன்ட் ஐயா வந்து 19 வருஷம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ப்ரொஃபசர் டாக்டர் NS Rajendran 12 வருஷம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஐயா 12 வருஷம் இருந்து இப்போ இந்த பொறுப்பு ஒப்படைச்சிருக்காங்க நம்ம கிட்ட. நம்மளோட இங்கே என்னோட துணைத் தலைவர் ஐயா AK Rameshkumar இருக்காங்க, சுந்தர கணேசன், கௌரவ செயலாளர் ஐயா ஹரிபிரகாஷ் இருக்காங்க. நம்மளோட மாமன்றத்தை அட்மின் எக்ஸிகூட்டிவ் செக்ரட்டரியா இருக்கிறாரு ஐயா தனபாலன், மற்றும் ஜிகே ஐயா நடராஜா வந்துட்டு இப்போ வைஸ் பிரசிடென்ட். இந்த மாதிரி நிறைய பொறுப்புகள் வந்து கொடுத்துருக்குறோம். எல்லாருக்கும் குறிப்பிட்ட சில பொறுப்புகளை வகுத்து கொடுத்துருக்கோம். அவங்க வட்டாரத்தில் என்ன செயல்படணும். நம்மளோட மாமன்றத்தில் முக்கியமான தலையாய ஒரு பொறுப்புனா இந்த சமய கல்வியை கொண்டு போய் சேர்க்கணும். இந்த நாட்டில் இருக்கும் அனைத்து இந்து பெருமக்களுக்கும் இந்த சமய கல்வியை கொண்டு போய் சேர்த்தோமா இந்த பிரச்சனைகள் தீரும்ன்றத மாமன்றத்தில் 43 வருஷத்துக்கு முன்பு இதை யோசிச்சு செஞ்சிருக்காங்க. அது ஒரு பெரிய விஷயமா பார்க்குறோம். அதுவே ஒரு டூலா எடுத்துக்கிட்டு நாங்கள் நடுத்தலையில் போய் இதை செய்யணும்னு நினைக்கிறோம். குறிப்பா மாமன்றத்தோட முன்னோர்களை எல்லாத்தையும் சந்திச்சு எப்படி இந்த சமய கல்வியை கொண்டுட்டு வரணும்னு ஒவ்வொரு ஆலயத்திலும் சமய கல்வி நடக்கணும் அப்படின்னு கேட்கிறோம். நாங்க மலேசிய இந்து தர்ம மாமன்றத்தில் உள்ள கிட்டத்தட்ட இன்னைக்கு 47 பேர் பொறுப்பேற்றிருக்கோம் இல்லையா, அவங்க அனைவரும் சேர்ந்து இந்த பொறுப்பை எடுக்கலாம்னு இருக்கோம். அதனால வெளியில இருக்கிற இந்து பெருமக்களுக்கு சமய கல்வி தேவைப்படுச்சுன்னா தயவு செய்து மாமன்ற தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் தயார் நிலையில இருக்கோம். எங்ககிட்ட புத்தகங்கள் இருக்குது, நிறைய ஆவணங்கள் இருக்குது. நம்மளாம் இணைந்து செயல்பட்டாதான் இந்த நாட்டில் உள்ள இந்த தர்மத்தை பாதுகாக்க முடியும். இந்த நாட்டில் பல பிரச்சனைகள் இருக்குது. எல்லா பிரச்சனைக்கும் எங்களால பார்க்கக்கூடிய ஒரு தீர்வு என்னன்னு பார்த்தோம்னா இந்த சமய கல்வி தான். அதை ஆதி காலத்துல யோசிச்சிருக்காங்க, 43 வருஷத்துக்கு முன்ன யோசிச்சிருக்காங்க சமய கல்வி இந்த நாட்டுக்கு ரொம்ப முக்கியம் சொல்லி. இன்றைய காலகட்டத்துக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு ஒட்டுமொத்தமான தீர்வா தான் இந்த சமய கல்வி இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் சமய கல்வி, சமய அறிவு சரியான நிலையில இருந்ததுன்னா அவன் மதம் மாற மாட்டான், அவன் தவறான செயலுக்கு போக மாட்டான், தற்கொலை நடக்கிறதுக்கு நம்ம காப்பாற்றலாம். சிறைச்சாலையில் உள்ளவர்களுக்கு சமய கல்வி போய் சேரணும் என்று அரசாங்கம் சொல்றாங்க. ஆனா படிக்கின்ற மாணவர்களுக்கு நாங்க சொல்றோம் இந்த சமய கல்வி ரொம்ப தேவைன்றது, அதை கருத்தில் கொள்ள மாட்டாங்க, ஏன்னு தெரியல. சிறைச்சாலைக்கு போயிட்ட பிறகு எங்களை கூப்பிடுறாங்க, வந்து சிறைச்சாலையில் உள்ளவர்களுக்கு சமய கல்வி சொல்லிக் கொடுங்கன்னு. ஆனா வளர்கின்ற மாணவர்களுக்கு இது எவ்வளவு முக்கியம் அப்படின்றத அவங்க தவறிட்டாங்க அதை என்றதுக்கு. ஆனா பிரச்சனை இல்லை, நாங்க அதை வந்து ஒரு பொருட்டா என்றதில்லை. நாங்க எங்களோட கடமையை செய்யறதுக்காக நிச்சயமா நாடு தலைவரில் இருக்கிற எல்லா பட்டி தொட்டிக்கும் எப்படி ஒரு காலகட்டத்தில் ஞானாசிரியர் வந்து நான் எப்பயுமே ரொம்ப யோசிச்சு செய்யறது, இன்னைக்கு வாட்ஸ்அப் சோசியல் மீடியாலாம் இருக்கு. அன்றைக்கு இதெல்லாம் இல்லாத காலகட்டத்திலே அவர் எல்லா இடத்துக்கும் போய் இந்த பிரச்சாரத்தை கூட்டியிருந்தார். அதே போல நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இதை செய்யறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். இதுக்கு முன்பு இருக்கும்போது ஐயா காலகட்டத்திலே இதை பல தடவை கிட்டத்தட்ட நாங்கள் நினைக்கிறோம் 12 வருஷத்துக்கு முன்பே இதுக்கு வந்து பெரிய முயற்சி எடுத்திருக்கிறோம். எல்லா பள்ளிகளுக்கும் இந்த புத்தகத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கோம். ஆசிரியர் பயிற்சி கட்டங்கட்டமாக, அதாவது எல்லா ஒரு அளவு எல்லா மாநிலங்களும் நடத்தியிருக்கிறோம். ஆனா இது கட்டாய பாடமா இல்லாதனால இது ஒரு மெதன போக்குல அதை விடுபட்டிருக்கு. இருந்த போதிலும் நாங்கள் அதுல அது ஒரு வீழ்ச்சியாவோ இல்லை தோல்வியாவோ ஏற்றுக்கொள்ளாம முயற்சி எடுத்துக்கிட்டே தான் இருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா பினாங் மாநிலத்துல ஜலம்பரு ஐயா கோயில் வந்து அதை பொறுப்பெடுத்திருக்கிறாங்க. அவங்களும் நாங்களும் சேர்ந்து இன்னைக்கு 28 தமிழ் பள்ளியில அங்க சமய வகுப்பு கட்டாயமா நடக்குது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் நல்லுள்ளங்கள் வந்து இந்த மாதிரி எங்களோட தொடர்ச்சியா சேர்ந்து இணைந்து செயல்பட்டோமா நிச்சயமா அந்த சமய கல்வி கொண்டு போக முடியும்னு நாங்க நம்புறோம். அதாவது இந்த ஆலய பிரச்சனைகள் நீங்க சொல்றது வந்து அந்த டஃப்தா திர டஃப்தார்ல அதற்கு இருக்கக்கூடிய நாங்க வந்து ஸ்லாங்கூர்ல ருமாய்பாரா புக்கான் இஸ்லாமோட கமிட்டியில இருக்கோம். அந்த பிரச்சனைகள் எங்க கிட்ட வந்துச்சுன்னா இந்து சங்கத்தோட சேர்ந்து இணைந்து இதை செயல்படுத்திட்டு இருக்கிறோம். ஆனா நாங்க குறிப்பா எடுத்துக்கிட்ட ஒரு இலக்குன்னா இந்த சமய கல்வி தான். அதனால எந்த கோயிலா இருந்தாலும் பிரச்சனை இருக்குதோ இல்லையோ, சமய கல்வி இல்லைன்னா எங்களை நாடுங்க, நிச்சயமா நாங்க செய்றோம். அதே நேரத்தில் ஆவணங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இந்து சங்கத்தை தொடர்பு கொண்டு அதை அவங்களோட சேர்ந்து செய்யறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். ஏன்னா அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிற சமூகத்துல நம்ம வந்து ஒரு 6.7% இதுதான் இருக்கிறோம். ஆனால் நிறைய இயக்கங்கள் இருக்கும். அப்ப நாங்க இயக்கங்களுக்குள்ள ஒற்றுமையா இருந்து நாங்க என்ன எடுத்துக்கிட்டோம்னா ஆலயமே இந்து சங்கம் பார்த்துக்குவாங்க, சமய கல்வியை நாங்க ஃபோக்கஸ்டா பாக்குறோம், இளைஞர்கள் பகுதியும் நாங்க ஃபோக்கஸ்டா பாக்குறோம். அந்த மாதிரி எல்லா வேலைகளும் டூப்ளிகேட் இல்லாம, அதாவது இப்ப நான் செய்யற வேலையும் அவரும் செஞ்சாருனாக்கா எங்களால செயல்பட முடியாது. ஏன்னா நாங்களுமே வந்து இன்னைக்கு வாலண்டியர் பேஸில் தானே செய்யறோம் இல்லையா, எங்களுக்குமே நிறைய வேலைகள் இருக்கு. அதனால ஃபோக்கஸ் தான் மாமன்றம் சமய கல்வி. இப்ப உதாரணத்துக்கு பார்த்தோமா அந்த பிரச்சனை எப்படி தீர்க்கலாம்னா, இந்த சமய கல்வியில வந்த மாணவர்கள் ஒரு கோயில் தலைவரா வந்தாருன்னா அந்த கோயில் சிறப்பா இருக்குமா இல்லையா? சமய கல்வியில வரணும், வருங்காலத்துல இன்னொரு 10-20 வருஷத்துக்குள்ள இந்த சமய கல்வி ஒரு நல்ல நிலையை அடையணும். அந்த நல்ல நிலையை அடையிறதுனால நல்ல ஒரு ஆசிரியர்கள் வருவாங்க, நல்ல ஒரு போலீஸ்காரரே வரலாம், நல்ல ஒரு கோயில் தலைவரை உருவாக்கலாம் அப்படின்றத நம்ம நம்புறோம். இன்றைக்குள்ள பிரச்சனையை வந்து இன்றைக்கே தீர்க்கணும்னா அது சரியா வராது. அதனால மாமன்றத்துக்கு இன்றைக்கு பார்த்தோம், கடந்த 20 வருஷமா அதிகமான செயல்பாடுகள் வந்து சமய கல்வியில இருந்தது. அந்த சமயக்கல்வி வாயிலாக இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நான் சொல்லலாம் ஒரு 120 மாணவர்கள் IPTA இருக்கிறாங்க. ஸோ அந்த ஃப்ரூட்டை நம்ம பார்க்க முடியுது. ஆனால் ஓவர் நைட்ல இல்லை, இந்த 20 வருஷம் பிடிச்சிச்சு எங்களுக்கு இவ்வளோ தூரத்துக்கு வளர்றதுக்கு. சமயத்தை பிடிச்சி இளைஞர்கள் வராங்க அப்படின்ற இப்போ உள்ள காலகட்டத்தில் தெளிவாகவே சொல்லணும். ஏன்னா அதுதான் நம்ம வந்து சமய கல்வியை சொல்றோம். சமய கல்வி வேற, நீங்க தேவார வகுப்பு வேற. இதுல கொஞ்சம் தெளிவா இருக்கணும். சமய கல்வி என்றதா இந்த சமயத்தை ஆழமா தெரிஞ்சிருக்கணும் அந்த பையனுக்கு அப்படின்றது எங்களோட கருத்து. சமயம்னா தெரிஞ்சு அவன் செகண்டரி ஸ்கூல் போகும்போது என்னோட தர்மம் என்ன, நான் யாரை கும்பிடுறேன், நான் ஏன் நீ கோயிலுக்கு வரேன் அப்படின்றது அவனுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கணுன்றதை நாங்க ஆணித்தனமா நம்புறோம். எப்படி இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாம்ன்ற ஒரு வார்த்தை இருக்குதோ அதே போல ஹிந்துக்கு ஹிந்துன்னு கொடுங்க, கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்தவன் கொடுத்தீங்கன்னா இந்த பிரச்சனை வராது இல்லையா? அதனால எங்க வீட்டு பிள்ளை மதம் மாறிட்டான்னா ஐசி மாத்துங்க, அப்ப எங்களுக்கும் தெரியும் இல்ல, ஓ இவன் வந்து இஸ்லாம் மதத்தை போயிட்டானே, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதாவது வேற ஒரு மதத்துல உள்ளவங்க நிச்சயமாக நான் சத்தியமா சொல்ல முடியும், இந்துக்கள் போயிட்டு மதம் மாத்தி கொண்டு வான்னு சொல்ல முடியும். நீ நல்லா இருக்கியா அப்படிதான் சொல்லிட்டு வரோம் நாங்க. அப்படியாப்பட்ட ஒரு இந்த தர்மம் அப்படிதான், அந்த சனாதன தர்மமே அப்படிதான்.
திருமிகு சுப்பிரமணிய சோனியா அவர்கள் பொறுப்பேற்கிறார். அடுத்து தேசிய உதவி தலைவராக தர்ம மாமணி திரு.
நன்றி, வணக்கம்.
சிவ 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 சிவாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயணாய. மாதா ஜெயோம் லலிதாம்பிகையே.
இந்து தர்மம், இந்து தர்மம், இந்து தர்மம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.